ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இப்போ கழனிக்கு தான் போயிட்டுருக்கோம். நானும் என் பையனும். பாருங்கள், எங்கள் ஊரில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள், க்ளவுடியாகவே இருக்கு வானம். சூரியன் மட்டும் வரலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிகிட்ருக்கு. இதை பாருங்கள், கழனியில் மாடெல்லாம் வந்து புல் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அங்கே ரெண்டு கன்றுக்குட்டி அங்கே மேயுது. இங்கே ரெண்டு மாடு இங்கே மேயுது. இதோ ஒரு கன்றுக்குட்டி இங்கே மேயுது. அப்புறம் அதோடு இல்லாமல் நம்ம கழனி பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல பாருங்கள், தூக்கணாங்குருவி கூடு பாருங்கள். குருவிலாம் பறக்குது பாருங்கள். இதோ பாருங்கள், அது ஒன்று தெரியுதுங்களா? இதோ பாருங்கள், ஒரு குருவி பாருங்கள், ஒரு கூட்டுல இருக்குது பாருங்கள், தெரியுதா? அது நான் வந்தோன்னே அந்த கூட்டுக்குள்ளே போய் நின்று பார்த்துட்டு இருக்குது பாருங்க. அதை பாருங்க, இரு இரு வரேன். இதோ அந்த குருவி கூட்டில் தான் இருக்குது அந்த குருவி. அதான் ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணலான்ட்டு. அந்த தூக்குனா குருவி கத்துற சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? இன்றைக்கி எங்கள் ஊரில் கிளைமேட் இப்படி தான் இருக்குது, க்ளவுடியாக இருக்குது இது வரைக்கும். அதை பாருங்கள், தெரியுதா? நான் கிட்ட போகிற பறக்குது பாருங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது கிளைமேட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.